நீதிமொழிகள் அதிகாரம் இரண்டு. ஞானம் அளிக்கும் பயன். பிள்ளாய், நீ ஞானத்திற்காக செவிசாய்த்து மெய்யறிவில் உன் மனதைச் செலுத்தி என் மொழிகளை ஏற்று என் கட்டளைகளைச் சிந்தையில் இருத்திக்கொள். ஆம், நீ உணர்வுக்காக வேண்டுதல் செய்து மெய்யறிவுக்காக உரக்க மன்றாடு. செல்வத்தை நாடுவது போல ஞானத்தை நாடி புதையலுக்காகத் தோண்டும் ஆர்வத்தோடு அதைத் தோண்டு. அப்பொழுது ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் இன்பதென்பதை உணர்ந்து கொள்வாய். கடவுளை அறியும் அறிவைப் பெறுவாய். ஏனெனில் ஞானத்தை அளிப்பவர் ஆண்டவரே. அறிவு அறிவுக்கும் விவேகத்திற்கும் ஊற்றானவர் அவரே. நேர்மையாளருக்கு அவர் துணை செய்ய காத்திருக்கின்றார். மாசற்றோருக்கு கேடயமாய் இருக்கின்றார். நேர்மையாளரின் பாதைகளை அவர் பாதுகாக்கின்றார். தம் அடியாரின் வழிகளை காவல் செய்கின்றார். எனவே நீ நீதியையும் நியாயத்தையும் நேர்மையும் நலமார்ந்த நெறிகள் அனைத்தையும் தெரிந்து கொள்வாய். ஞானம் உன் உள்ளத்திற் குடிபுகும். அறிவு உன் இதயத்திற்கு இன்பம் தரும். அப்பொழுது நுண்ணறிவு உனக்கு காவலாயிருக்கும். மெய்யறிவு உன்னை காத்து கொள்ளும். நீ தீய வழிகளில் செல்லாமலும் வஞ்சகம் பேசும் மனிதரிடம் அகப்படாமலும் இருக்கும்படி அது உன்னை உன்னை பாதுகாக்கும். நேர்மையான வழியை விட்டு விலகி இருளான பாதையில் நடப்போரின் கைக்கு உன்னை தப்புவிக்கும். அவர் அவர்கள் தீமை செய்ய கலக்கி களிக்கின்றார்கள். அவர்களுடைய வழிகள் கோணலானவை. அவருடைய பாதை நேர்மையற்றவை. ஞானம் உன்னை கற்பு நெறி தவறிய தவறியவர்களிடமிருந்தும் தேனொழுகப் பேசும் விலைமகளிடமிருந்தும் விலகச் செய்யும். அவள் இளமைப் பருவத்தில் தன் ம மணந்த கணவனை கைவிட்டவள். தன் கடவுளோடு செய்த உடன்படிக்கையை மறந்தவள். அவளது வீடு சாவுக்கு வழி வழி காட்டிக் கொண்டிருக்கின்றது. அவளின் வழிகள் இறந்தோரிடத்திற்கு செல்கின்றன. அவளிடம் செல்லு சொல்லும் அவளி அவளிடம் செல்லும் எவனும் திரும்ப திரும்பி வ வருவதே இல்லை. வாழ்வென்னும் பாதையை அவன் மீண்டும் அடைவதில்லை. எனவே நீ நல்லாரின் நெறியில் நடப்பாயாக, நேர்மையாளரின் வழியை பின்பற்றுவாயாக. நேர்மையாளரோ உலகில் வாழ்வர், மாசற்றோரோ அதில் நிலைத்திருப்பர். பொல்லாரோ உலகினின்று பூண்டோடு அழிவர். நயவஞ்சகர் அதனின்று வேரோடு கிழித்தெறியப்படுவர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். கடவுள் உங்களோடு இருப்பார், நம்மோடு இருப்பார். எல்லாருக்காகவும் வேண்டுவோம். இறந்தோருக்காக இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் அவருக்காக அவர்களுக்காக நம்ம வீட்டில் ஒவ்வொருவர் இறந்த ஆன்மாக்களுக்காக மன்றாடுவோம். அவர்கள் நம்மளுக்காக ஆண்டவரிடம் மன்றாடுவர். அவர் சொற்படி நடப்போம். தீய எண்ணங்கள் குற்றங்களை நம்மிலிருந்து விலக்குவோம். நம்மளை யாராவது ஏதாவது குற்றம் குறையாக சொன்னால் அதற்கு நம் எதுவும் மனதில் வைக்காமல் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்போம். அவர் அவர்களை பார்த்து கொள்வார். நான்லாம் இப்போ ஆண்டவரை பைபிள் படிக்கிறது, பாட்டு பாடுறதுன்னு இருக்கிறதுனால அவங்களுக்கெல்லாம் அவங்க நான் என்ன நினைக்கிறேன்னா, என்னை வஞ்சா எனக்கு நல்லது தான் நடக்குன்றத நான் உணர்ந்திருக்கேன், நான் உணர்றேன். இனிமேல் என்ன தப்பாக பேச எங்கே நான் யாரையும் தவறாக புரிந்து கொண்டு அவங்க நம்மளை அவங்க பேசினா அதுக்கு நம்ம பொறுப்பல்ல. நமக்கு நம்ம தெரியும், நம்ம ஆண்டவர் பிள்ளை, அவர் வழியில் நடப்போம், அவர் கட்டளையின்படி நடப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். God bless you.